Hello friends, வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்பில் அதாவது பைப்பிங் நைட்டி கலெக்ஷன் பார்த்துக்கலாம். சைஸ் பார்த்திங்கன்னா lsize. இந்த நைட்டி எல்லாமே சுடிக்கட், நோட் பண்ணிக்கங்க. இது not free size, சுடிக்கட். சில நைட்டியில் ஜிப் இருக்குது, சில நைட்டியில் ஜிப் கிடையாது, நோட் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி, அதாவது முந்நூற்றி இருபது ரூபா. ஒரு நைட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் ஒட்டுக்கா நீங்கள் வாங்கினீங்கன்னா ஆஃபர் இருக்குது. ஆஃபர் மீன்ஸ் ஒரு நைட்டி இருபது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அதாவது அப்போ முந்நூறுரூவா ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. வந்து இது எல்லாமே காட்டன் நைட்டி தான். Ninety five percent compulsory cotton, five percent மட்டும் மிக்சிங் இருக்கிற மாதிரி இருக்கும். வித் சைடு பேக்கெட் இருக்குது அண்ட் ஓவர்லாக் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்க. ஏன்னா வந்து ஃபோட்டோஸ் இருக்குது குரூப்பில், அதாவது ஜாயின் பண்ணாத சில பேர் இருப்பீங்க, அவங்களுக்காக வந்து நான் வந்து இப்படி வந்து live update sorry video update வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறதுக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதனால் பிடிச்சதுன்னா இந்த நைட்டி வந்து lsize வந்து ஹைட் வந்து அதாவது fifty three inch and just width பார்த்திங்கன்னா ஒன் சைட் டுவெண்ட்டி, டோட்டலாக பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கங்க. இன்றைக்கி பார்த்தது எல்லாமே பைப்பிங் அண்டு collarnighty. இது வந்து collarnighty. காலர் நைட்டியோட விலை பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. ஸோ இது வந்து எல்லாமே இது பார்த்திங்கன்னா இது ப்ளைன் நைட்டி. இதனோட விலை பார்த்திங்கன்னா டூ நைன்ட்டி, டூ எயிட்டின்னு நினைக்கிறேன். சரி, அது பார்த்துக்கலாம். இது வந்து collarnighty முந்நூறுரூபா. இது எல்லாமே இப்போ வந்து ஸ்டாக் இருக்குது. அதாவது நீங்கள் எனி ஃபைவ் ஃபைவ் எடுத்திங்கன்னா ஆஃபர் இருக்குது. ஆஃபர் மீன்ஸ் அதாவது நான் சொல்லிக்கிறேன், ஒரு நைட்டிக்கு இருபது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அப்போ ஃபைவ் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது நூறு ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட் தான். ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அப்போ பார்த்தா ஃப்ரீ ஷிப்பிங் மாதிரியே வந்துடும். ஆனால் ஷிப்பிங் சார்ஜ் கண்டிப்பாக பே பண்ணி ஆகணும். நம்ம சர்வீஸ் பார்த்திங்கன்னா இந்தியா போஸ்ட் சர்வீஸ். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே காலர் நைட்டினா முந்நூறுரூவா. இது plain nighty two ninety range வரும். இது பைப்பிங் நைட்டி, இது வந்து த்ரீ டுவெண்ட்டி. நான் ரேட் வந்து எல்லாமே மென்ஷன் பண்ணுறேன். அண்டு பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சுங்க. அதுக்காக தான் மெயினாக வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா குரூப்பில் சில பேர் இருக்க மாட்டேங்க. குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ அப்டேட் வரும். குரூப்பில் இல்லாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அண்டு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நம்ம வீடியோஸ் ரெகுலராக நம்ம என்ன அப்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த சேனலில் வந்துடும். அண்டு ஃபோட்டோஸும் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாப்பில் வாங்க frill nighty collection X L double X L வந்து ரீசெண்டாக லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணிக்கிறோம். அதனால் நம்ம சேனல் லிங்க் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருங்க. இது ஃபோட்டோ கலெக்ஷன் இல்லை, ஓகே. இந்த lsize வேணால் ஃபோட்டோஸ் கலெக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் குரூப்பில்.